என்ன ஐயா கல்யாணத்துக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு, மாப்பிள்ளை பொண்ணு ஒருத்தரையும் காணோம். இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நல்ல நேரம் முடிய போகுது, அதுக்குள்ள வர சொல்லுங்க சீக்கிரம்.
இந்தா கொஞ்சம் பொறுங்கய்யா, கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, இந்த வந்துருவாங்க. ஆமா சாமி கொஞ்சம் பொறுங்க.
நான் பொறுக்கிறதெல்லாம் இல்லப்பா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பிள்ளைக்கு தாலி கட்டணும் பொண்ணு பிள்ளைக்கு, அதுக்காண்டி தான் கூப்பிடுறேன்.
இந்தா வந்துருவாங்க ஐயா, இந்த வந்துருவாங்க, கொஞ்சம் பொறுங்க. நீ போன் பண்ணி பாத்தீங்களா உங்க வீட்டுல? அவங்களும் தான் வந்துட்டாங்க, இந்தா வந்துருவாங்க. இதுக்குதான் விடிய காலமே சீக்கிரம் கிளம்புங்கன்னே. என்னத்துக்கு இப்படி நேரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
எக்க பத்ராளி அக்கா எங்க போறீங்க? இந்த கடல்ல போய் காலை நனைச்சிட்டு வரலாம்னு பாக்கேன் லட்சுமி. கொஞ்சம் காலை நனைச்சிட்டு தலையில தண்ணி தெளிச்சிட்டு வரலாம்ல, அதான் அங்க போறேன். எக்க தாலி கட்டி இடத்துக்கு போவோம் நேரம் ஆகுது, அங்கெல்லாம் போயிட்டு வந்தேன்னா வேற நேரம் ஆயிரும். எங்க வேன்ல இருந்து வந்து அவ்வளோ எந்த திசையில போனாலுமே தெரியல. சரி நம்மளாவது சரி காலை கையை நினைச்சிட்டு உள்ள போய் சாமியை பார்த்துட்டாவது வரலாம்னு தான் போறேன். எக்க வாங்க, எனக்கு அந்த மண்டபம் தெரியும். நான் எங்க வீட்டுக்காரர் நீங்கள் போய் அங்க போறிய போறியன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் தான் நீங்கள் அங்க நடந்தது, நானும் உங்க பின்னாடியே வந்துட்டேன். ஐயா அப்படியா? இந்த கூட்டத்துக்குள்ள எனக்கு ஒண்ணும் தெரியல. சரி அப்ப வாங்க.
அதானே கல்யாண வீட்டுக்காரையே கூடயே சேர்ந்து போனங்கிறது, தனியாக ஒரு திசையில போனால் இப்படி தான் இருக்கும்.
பத்ராளிக்கா குளிக்காம கோயிலுக்குள்ள போகப்படாதோ? ஏழா நீ குளிக்காமல வந்தா? இல்லக்கா சீக்கிரம் போனோம்னு நான் கை கால முஞ்சி தான் கழுவிட்டு வந்தேன். ஒரு காக்கா குளியல் தான் லேசா தண்ணியை மேல தெளிச்சிட்டு தொடச்சிட்டு துணியை மாத்திட்டு வந்துட்டேன். அதான் கேட்கேன். ஆ பெரிய பொண்ணு வலிக்குதுல, சும்மா இரு.
ஊத்தனாரி குளிக்காம கொள்ளாமையெல்லாம் கோயிலுக்கு வருவாவே.
ஐயோ விடிய காலம்லாம் தண்ணி என்ன குளிரா இருக்கு தெரியுமா, கை கூட வைக்க ஆகாது. நீ வேற சும்மா இரு. நானும் கோயிலுக்கு வந்தப்புறமா கை காலை கடல்ல நினைச்சிட்டு கோயிலுக்குள்ள பேய்கிடலாம் நினைச்சிட்டு தான் வந்தேன். இருங்க நானும் ஒரு நிமிஷம் கை கால் நினைச்சிட்டு ஓடியாரேன்.
தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். நேராவதுங்க கவல்லா. வாங்க போய் தாலி கட்டுற இடத்துக்கு போயிட்டு முதல் தாலி கட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேணா கை கடலில் போய் வேணா உளுந்து குளிப்போம்.
ஆமா அதுவும் சரிதான். சரி வாங்க அப்போ. லட்சுமி அக்கா சாமி வாக்க உள்ள நம்மள கூட்டு போவாள்ல? ஆமா பொண்ணு மாப்பிள்ள போவாள்ல, அப்ப நம்மளும் போய் உள்ள போய் சாமி பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க இப்போ.
குளிக்காம கோயிலுக்குள்ள போனோம்னா அந்த யானை எட்டிக்கிட்டு மிதிச்சிரும் பார்த்துக்க.
எம்மா என்ன பெரிய யானை. சரி வாங்க அப்ப போவோம். எதுக்காக அந்த சாமியாரை நம்மளை பார்த்து அப்படி சொன்னாரு?
அவளை எதுக்கு தனியா அனுப்புன நீ?
நானே எனக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறேன்னு வருத்தத்தில் இருக்கேன். இதுல வேற அந்த சாமியார் இப்படி சொல்றாரு. ஆனா ஏன் சொன்னாருன்னு தெரியலையே. நான் என்னங்க பண்ணுவேன்? உங்க பொண்ணு பண்ற கூத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே கோவம் வந்துடும். இன்னும் என்னெல்லாம் கூத்து பண்ண போறாலும் நானே பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க தேவையில்லாம என் மேல கோவப்படாதீங்க.
இந்த ஐயர் கத்திக்கிட்டு இருக்காரு, நல்ல நேரம் போகுது, அதுக்குள்ள தாலி கட்டணும்னு சொல்லிக்கிட்டு. பாரு, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மாப்பிள்ளை எல்லாம் வந்தாச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னன்னா அவளை தனியா விட்டுட்டு வந்திருக்க, அவ சாமி கும்பிட போகணும்னு சொன்னான்னு.
அதான் கோயிலுக்கு இவ்வளவு தூரம் வந்துட்டா இனிமே எங்கெங்க போயிட போறா? அவகிட்ட நான் எல்லாம் பேசிட்டேன், அதெல்லாம் வந்துருவா, நீங்க பயப்படாதீங்க. அதான் சுமி கூடவே இருக்கால, வந்துருவா வந்துருவா.
இன்னைக்கு இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல அப்புறம் தானே இருக்கு.
நீங்க வேற தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் வந்துருவா, எல்லாம் நல்லபடியா கல்யாணம் நடக்கும்.
ம், பார்க்க தானே போறேன். எதுக்கு ரமணி உங்களுக்கு இவ்வளவு நேரம்? சீக்கிரம் வாங்கன்னு நான் சொல்லிட்டு தானே வந்தேன். எல்லா ஏற்பாடும் நான் போய் பார்த்து வைக்க, நீங்க வந்துருங்கன்னு. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம்?
ஏங்க நாங்க எல்லாம் கிளம்பிட்டோம், அவன் தான் கிளம்பவே மாட்டேன்ட்டான். அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
மாப்பிள்ளை வரல மாப்பிள்ளை வரலன்னு அவ்வளோ ஓரம் பேசியாவ என்னமோ கண்டதெல்லாம். எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல தெரியுமா? ரூம் அடைச்சிக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்டான். இந்த கிளம்பி வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டுக்காரன் எவ்வளவோ சமாதானப்படுத்தி அந்த சந்தோஷ பையில கூப்பிட்டு பார்த்தான். வேட்டி சட்டை உடுக்க மாட்டேன்ட்டான், கிளம்ப மாட்டேன்ட்டான், மாலையை போட மாட்டேன்ட்டான். அவனை வல்லாதலையே கூட்டு வரதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிட்டு. நாங்கள் என்ன பண்றது
ஏன் அவன் இப்படி பண்றான்? இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்தான், திடீர்னு அவனுக்கு என்னவா கிறுக்கா பிடிச்சிட்டு?
என்னன்னு தெரியலங்க. அவன் ரொம்ப மோசமா இருக்கான். நீங்கள் தான் கொஞ்சம் அவன்கிட்ட பேசணும். அக்கா ரொம்ப வருத்தப்படியா புஷ்பா.
சரி நான் அப்புறம் பேசுறேன். நல்லபடியா கல்யாணம் எல்லாம் ஃபர்ஸ்ட் முடியட்டும்.
ஐயா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள மாப்பிள்ளையாவது கூப்பிட்டு வந்து உட்கார வைங்க.
ஆ அந்த மாப்பிள்ளை வந்தாச்சு, இந்த உட்கார வைக்க.
ஆ சீக்கிரம் சீக்கிரம், நல்ல நேரம் முடிய போகுது.
ஆ சரி சாமி. இல்ல சந்தோஷ், எப்ப அந்த பையனை கூட்டு வாங்கப்பா மாப்பிள்ளை பையனை.
ஐயா சரண், சந்தோஷம் கூப்பிட்டுட்டு வா. ஏ அக்கா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடுறது தெரியுமா? என்ன அக்கா போர் பண்றாமா இவா? ஏய் சுமி இல்லடி, இங்க ஒரு சாமியாரு சாமியார் புடுங்கினாரு. ஒழுங்கா வாடி, எவ்வளவு நேரம் பண்ற நீ? அங்க உன்னை எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்க மாப்பிள்ள உனக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீ என்னன்னா இங்க இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்க. கல்யாண பொண்ணு இப்படியா நிப்பாங்க? வாங்க போலாம், நேரம் ஆகுது. ஆமாக்கா நீங்க ரொம்ப பண்றீங்க, ஒழுங்கா வாங்க. ஏய் இல்லடி புரிஞ்சுக்கோங்க, இங்க ஒரு சாமியார் பேசினாரு, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம், முத நீ வா தயவு செய்து. ம் என்னடே ஒருத்தர் மூஞ்சிலையும் ஈ ஆடல, ஒரு கல்யாண சந்தோஷமே தெரியலையே வீல்களுக்கு. ஆமாக்கா அதை தான் நானும் யோசிச்சேன். எல்லாரும் ஒரு மாதிரி என்னத்தையே பறி கொடுத்த கணங்கள்லாம் இருக்காவ, கல்யாண வீட்டுக்காரைய மாதிரியே இல்லையே. ஆமா காலையில இந்த பையன் என்ன வீட்டுல இருந்து துணிமணி எல்லாம் வேட்டி சட்டி உடுத்துட்டு வராண்டேன்னா இப்ப என்னன்னா இங்கேயும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். ஏன்னா பொண்ணு பிள்ளையும் ஒருத்தரையும் காணோம், பொண்ணு வீட்டுக்காரையும் மூஞ்சிலையும் ஒரு கலை இல்லையே.
ஒருவேளை கட்டாய கல்யாணமா இருக்குமோ? பொண்ணு பிள்ளையும் இன்னும் காணோம். பொண்ணோட அம்மா அப்பா மூஞ்சும் சரியில்லை பேரு.
ஏடா சும்மா வாய்க்கு வந்து என்னத்தையாவது பேசிட்டு இருக்காதீங்களா, சும்மா இருங்க. எல்லாருக்கும் புதுசா கல்யாணம்னா ஒரு படபடப்பு ஒரு பதட்டம் எல்லாம் இருக்கதான் செய்யும். சீ, எனக்கு என்னமோ பார்த்தா அப்படி தெரியல. மாப்பிள்ளை பையன் மூஞ்ச பார்த்தாலும் பொண்ணு வீட்டுக்காரையும் மூஞ்ச பார்த்தாலும் ஏதோ விருப்பம் இல்லாம கட்டுற மாதிரி தான் தெரியுது. ஒருவேளை வரதட்சணை ஓவரா கேட்டிருக்குமோ உங்க பெரிய மைனி? சே சே அந்த அக்கா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாராவது சொல்லி கொடுத்தா வேணாம்னா அது மாதிரி பேசுமே தவிர்த்து ரொம்பலாம் எதுவும் எதிர்பார்க்காது. அதுவே பயலுக்கு பொண்ணு கிடைச்சா போதும் நல்லபடியா ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும்லாம் இருந்தது.
ஆமாளா உமா, இது அந்த ரமணி கூட சேர்ந்தாதான் கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கும். மற்றபடி இது தனியாக இருந்துச்சுன்னா நல்ல பொம்பளை தான்.
பெரிய பொண்ணு பார்த்து பேசு, பக்கத்துல தான் தண்டை பண்ணி என்ன இருக்காவ. அப்புறம் யாக்காவையா குறை சொல்றியன்னு சொல்லிட்டு அருவா எடுத்துட்டு வந்துட போறாரு. சும்மா இருங்களா. இந்த பொண்ணு புள்ள வந்துட்டு வந்துட்டு பொண்ணு புள்ள வந்துட்டா, பொண்ணு புள்ள மூஞ்ச பாப்போம். பொண்ணு போட்டாயே பார்க்கல நாமெல்லாம். ஏம்மா சாமி கும்பிட்டுட்டியா? வா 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 சீக்கிரம் நேரம் ஆயிட்டு. மாப்பிள்ளை உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட போற நேரம் அம்மா, மாப்பிள்ளை கூட சேர்ந்து போய் சாமி கும்பிடலான்னு இருக்க வேண்டியது தானே. அவளுக்கு ஏதோ வேண்டுதல் மனசுல நினைச்சிருப்ப போல, அதை நான் நிறைவேற்றிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. அதான் மைனி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சமந்தி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி உட்கார சொல்லுங்க. வாமா வந்து மணமேடையில உட்காரு. ஆ சரிம்மா. அட பொண்ணு நல்லா லட்சணமா அழகா தான் இருந்திருக்கு.
ஆமா, அந்த சந்தோஷ பயலுக்கு ஏத்த பொருத்தமான ஜோடியாக தான் இருந்திருக்குப்பா. நான் கூட பொண்ணு பிள்ளை எப்படி இருக்குமோ என்னமோன்னு நினச்சிட்டேன்.
ஆமா, நல்லா ஜோடி பொறுத்த நல்லா ஜம்முன்னு அமைஞ்சிருக்குடே. மாப்பிள்ளைக்கு ஏத்த பொண்ணுதான், நல்லா அழகு நல்லா கலையாதான் இருக்கு பிள்ளை. ஆனா என்ன இவனை விட கொஞ்சம் உயரமா தெரியுது பிள்ளை. பெரிய பொண்ணு உயரத்துக்கு வந்துருவாளோ?
ஆமாக்கா, என் உயரம் இருக்கும்.
பொண்ணு பிள்ளை பனைமரங்கணங்கா இருக்கு, பையன் இடுப்புக்கு தான் இருப்பான் போல இருக்கு மாப்பிள்ளை பையன். ஆனா நல்லா ரெண்டு பேரும் நல்லா அழகு, நல்லா தாங்க இருக்கு ஜோடி. ஐயோ, இப்படி கல்யாணத்தை பார்க்கும்போது எனக்கும் இப்ப மறுபடியும் கல்யாணம் வேணும்னு ஆசையா இருக்கு.
ஏதுலா உமா, ரெண்டாவது கல்யாணமா?
ஏ கிறுக்கி, அப்படி சொல்லல, என் வீட்டுக்காரனுக்கும் எனக்கும் சொன்னேன்.
நல்லா சொன்னப்போ நான் கூட உனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான் கேட்கியோன்னு நினச்சிட்டேன்.
ஐயா அம்மா வரலையா? அம்மா வரேன்னு சொல்லியிருந்தாளா? ஆமா, திடீர்னு ஆச்சிக்கு உடம்பு தெரியலன்னு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிட்டாவ அம்மா. அங்க அட்மிட் பண்ணிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் நாங்க. ஐயா அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், ஆச்சி நல்லா தான் இருக்காவலாம். ஆ சரி, எனக்கு தெரியாத, தெரிஞ்சிருந்தா நான் என்ன ஏதுன்னு பார்த்துருப்பேனே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. நீங்க எங்க மண்டபத்துல வேலையா இருந்தீங்களா, அதனாலதான் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆ சரியா சரி.
நீங்க தான் இந்த மாப்பிள்ளைய தவற விட்டுட்டீங்க. நல்லா அழகா ஜம்முன்னு இருக்கான். இவனையே நம்ம சந்தியாளுக்கு பிடிச்சு கட்டி இருந்திருக்கலாம்.
எல்லாம் உமா குந்தாணி, இப்போ என்னத்துக்கு லட்சுமி அக்கா மனசை குழப்பிக்கிட்டு இருக்க?
ஏன்னா அதுக்கு இல்லலாம் பெரிய பொண்ணு. இங்க பாரு உமா, அந்த பயலுக்கு என் பிள்ளைக்கு வயசு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். அதனாலதான் நான் அந்த பையல வேண்டான்னு சொன்னேன். இப்ப என் பிள்ளை படிச்சுக்கிட்டு தான் இருக்கா. படிச்சதுக்கு அப்புறமா அவளும் ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நான் வேண்டான்னு தான் நினைச்சேன். நீ இப்ப இப்படி சொன்னதுனாலலாம் ஒன்னும் நான் ஒன்னும் வருத்தப்பட மாட்டேன். ஐயோ லட்சுமி, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க நான் அப்படி சொன்னேன்னு. இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதோ அங்க பாருங்க, நல்லா அழகா வாட்ட சட்டமா ரெண்டு பயல்வ நிக்கானுவல. உங்க ரமணி மைனியா, அது உங்க தண்டபணியன்னு அக்கா மோவே, அவனும் நல்லா தான் இருக்கான். அவன் பக்கத்துல இருக்க பையில பாருங்க, அவனும் நல்லா தான் இருக்கான். அந்த ரெண்டு பையில ஏதாவது ஒண்ணு கூட நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கட்டி வச்சோன்னு வைங்க, நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா சாருமதி மோவே வந்து உங்களுக்கு அண்ணன் முறை வந்துடும் பிள்ளைகளுக்கு, அதனாலதான் அது வேண்டான்னு நினைக்கிறேன்.
இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கமுண்டா.
பெரிய பொண்ணு, என் மனசுல இருக்கத சொல்றேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், வாயை மூடு.
இங்க பாருல உமா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. இப்ப நமக்கு நம்ம கல்யாணத்துக்கு வந்தோமா, கல்யாணத்தை பார்த்தோமா, நம்ம மொய்ய வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்புனோமான்னு இருக்கணும். சாமியை கும்பிட்டுட்டு சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. எல்லாம் நடக்கும்போது நடக்கும். நம்ம என்ன தப்பா சொல்லிவிட்டோம்? எல்லாம் மூஞ்சி முகரையும் காட்டுதுவே. ரமணி மோவின் பக்கத்துல இருக்க பையனும் நல்லா ஸ்மார்ட்டா தான் இருக்கான். அந்த பையனுக்கு என்ன குறை? ஏதாவது சந்தியாளுக்கு பார்த்து பிடிச்சி விடலாம். ஏய் சரண்யா, மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்காருன்னு பாத்தியா? ஏ அது உங்க அக்கா வீட்டுக்காரடி, நீ சைட் அடிச்சுக்கிட்டு இருக்க.
சும்மா தாண்டி, எங்க அக்கா தான் மாப்பிள்ளை மூஞ்ச கூட பார்க்க மாட்டேங்கிறாளே, அதனால தான் நான் பார்த்து ஃபைட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல இவளுக்கெல்லாம் மாப்பிள்ளை எங்க இருந்து தேடி பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? எவ்வளவு அழகான மாப்பிள்ளை. சரி விடு, மேரேஜுக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிருமா இருக்கும். எங்க சரியாகிறது? அவ தான் மாப்பிள்ளைய பார்த்து பேச கூட மாட்டேங்கிறாளே. அவரெல்லாம் நேற்று கால் பண்ணாரு, மெசேஜ் பண்ணாரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு. ஃபோனே எடுக்க மாட்டேன்ட்டால. எங்க கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவோமோன்னு பயந்தே எடுக்க மாட்டேன்ட்டா. எங்க அம்மா அப்பா காண்டி தான் அவ இப்ப கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கா. இன்னும் அங்க போய் வேற என்ன ஏழரை கூட்டுவாளோ தெரியல. காலையில இருந்து கூட்டினா ஏழரை பத்தாதுன்னு. சேச்சே, ஷாலினி அக்கா அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. ஐயோ, இவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ ஒண்ணு வேணும்னு அடம் பிடிச்சான்னா அதுல உறுதியா இருப்பா. இப்ப எப்படிதான் இதுக்கு சம்மதிச்சான்னு எனக்கே தெரியல.
அம்மா, நல்ல நேரத்துக்கு முடியறதுக்குள்ள தாலியை கட்டணும். எல்லார்கிட்டையும் கொண்டு போய் மாங்கல்யத்தை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சாமி, தொட்டு கும்பிட்டுக்கோங்க சமந்தி. ஆ அங்க இருக்க எல்லாருக்கும் தொட்டு கும்பிட கூப்பிட்டு போயிருங்க. ஆ சரி சமந்தி. தாலி எத்தனை பவுனு? நல்லா பெரிய தாலி சரடா தெரியுதே, பத்து பதினோரு பவுன் இருக்கும் போல தெரியுதே. ஆமாளா உமா, அவிய கொஞ்சம் நல்லா வசதி பரட்டி தானே. அவியல்களே பதினோரு பவுனுக்கு தாலி கேட்டதா சொன்னாவே. அதுக்கேற்ற மாதிரி வியல்வளோ ரொக்கம் கிக்கம்னு ஏதாவது வாங்கியிருப்பாவல்ல. அதெல்லாம் நமக்கு தெரியாது, லட்சுமியை கேட்டா கேட்டாதான் தெரியும். மாப்பிள்ளை வீட்டுல எவ்வளவு ரொக்கம் வாங்கினாவெல்லாம் எவ்வளவு தாலி செய்யினது? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுல, நான் அதெல்லாம் பத்தி கேட்க மாட்டேன். அப்படியா? சரி, தாலி செயினுங்க தானே நம்மகிட்ட ஆசீர்வாதம் வாங்க கொண்டு வருவாள்ல, அப்ப பாப்போம் எத்தனை பவுன் என்னன்னு அதை பார்த்தாலே தெரிஞ்சிடலாம்ல. அது எதுக்குலாம் நமக்கு நல்லபடியா மனசுல நல்லபடியா கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்களா. சும்மா கண்டதை பட்டு யோசிக்காதீங்க.
ஆ அப்படி சொல்லுங்க லட்சி. இவளுக்கு எண்ணம் பூரா யார் என்ன பண்றா ஏது பண்றான்னு பாக்குறதே இவளுக்கு வேலையா போச்சு.
இல்ல இதெல்லாம் ஒரு ஆர்வம் தான், நம்ம கிட்ட இல்ல, அதனால வாயை பார்க்கும், இருக்கவே போடியா அவ என்ன அதுன்னு பார்க்கும். உங்களுக்கு எங்க என்னத்த பேசணும்னு விவஸ்தையே இருக்காது, முணுமுணுத்துக்கிட்டே இருக்காம இங்க கல்யாணத்தை கவனிங்களா? பத்திராளிக்க நீங்க முத அங்க கவனிங்க. இந்த தாலியை ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கொண்டு வந்து தேவை பாருங்க. ஆ தொட்டு கும்பிட்டுக்கோங்கம்மா. ஆ கொண்டாங்க கொண்டாங்க, தொட்டு கும்பிடுவோம்.
எலா எலா கொஞ்சம் அடக்கி வாசி.
ஆ எப்படியும் இந்த நகை பத்து பதினோரு பவுன் இருக்கும், அட்லீஸ்ட் ஒன்பதரையாவது இருக்கும். நீங்க தான் பொண்ணுக்கு அம்மா அப்படிதானக்கா? ஆமாம்மா. மாப்பிள்ளை அம்மா வந்து எனக்கு மைனி, இவிய தான் அவிய தம்பி. ஓ அப்படியா, சரி சரி சரி, அப்புறம் பேசுவோம். அங்க ஐயர் கூப்பிட்டுட்டு இருக்காரு, நல்ல நேரம் முடிய போகுதுன்னு. ஆ சரி சரி, நீங்க போங்க. எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கணும் பத்தியில, அதான். ஆ சரிக்கா சரிக்கா. பரவாயில்லையே, லட்சு நல்லா இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டதே. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களாமா? ஆ வாங்கிட்டேன் சாமி.
கொண்டாங்க கொண்டாங்க, நேரம் ஆயிருச்சு.
இந்தாங்க ஐயரே. ஐயா சரண், என்ன தாலி கட்டலல்ல?
ஆ வாங்கத்த, இப்பதான் எல்லாத்தையும் தாலி செயினா ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அம்மா வந்துட்டியா? இப்போ உன் மாமியாருக்கு எப்படிமா இருக்கு?
ஆ என் மாமியார் இப்ப நல்லா இருக்காவண்ணே. நான் ஆஸ்பத்திரியில விட்டுட்டு தான் வந்திருக்கேன். இனிமே இங்க தாலி கட்ட பார்த்துட்டு நான் மறுபடியும் போகணும். வேற கல்யாணத்துக்கு வரலன்னு வருத்தப்படுவான்னு தான் ஓடி வந்தேன்.
ஒன்னும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லல்ல?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
அம்மா போய் தாலி செயினா ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொஞ்சம் பூவை எடுத்துட்டு வா, அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்ல.
ஆமாண்ணே. சரி இருக்கட்டும், பரவாயில்ல, நாங்க கொஞ்சம் தாங்க நானே போட்டுக்கிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, நாங்க இப்ப பூ தனியா வச்சிருக்கோம், அதை போட்டதுக்கு தாரோம்.
ஆ சரியா.
சார்மதியை தேடுனி இல்ல, அங்க பாருங்க இப்பதான் வந்திருக்கும் போல இருக்கு. இந்த பொம்பளை என்ன Dress போட்டாலும் அழகா தான் இருக்கு. நல்லா மொட்டை கையில சட்டை தச்சு போட்டிருக்கு, நல்லா அழகா இருக்கு பாருங்களா. நம்மளாம் போட்டா கன்றாவியா இருக்கும். ஆமா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்காவே?
அதானே பொண்ணு வீட்டுக்காரு இவியெல்லாம் சீக்கிரமாக வந்துருவாங்கன்னு பார்த்தா இவியல் வேலையே லேட்டாக வராவல.
அது ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு அந்த உங்க ரமணி கிட்ட. அவிய மாமியாரை ஏதோ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருந்துச்சுன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஓ அப்படியா, சரி சரி. கெட்டி மேளம் கெட்டி மேளம். இன்னையோட நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை கனவு எல்லாமே முடிஞ்சுது. இனிமே உன்னையும் மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தன் கூட என்னால வாழ முடியாது. எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சுது. அடுத்து சாப்பாட்டுக்கு டோக்கனை கொடுத்தாங்கன்னா போய் சாப்பிட்றலாம்.
நமக்கும் சந்தியாக்கும் கல்யாணம் நடந்தா இப்படித்தானே இருக்கும்.
இந்த டேட்டோ போட்ட பையனை தானே நான் ஒரு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன். அப்ப இது அப்ப இவன் தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்க அந்த பையனா? <laughs> இது அவன் போட்ட முடிச்சு, அதை அவிழ்ப்பது யாரோ? <laughs> ஐயோ கடவுளே, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நம்ம ஒரு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தவன் தான் நம்ம இப்ப கல்யாணமே பண்ணிக்க போறோமா? இதைத்தான் அந்த சாமியார் சொன்னாரா? ஐயோ எனக்கு இப்ப அழுறதா சிரிக்கிறதா என்ன பண்றதுனே தெரியலையே. இனிமே எந்திரிச்சு மாப்பிள்ளையும் பொண்ணும் மணமேடையை ஒரு மூணு சுத்தி சுத்தி வாங்க.
ஆ சரி சாமி.
எக்கோ எனக்கு எப்படியானு ஒரு ரெண்டு டோக்கனாவது வாங்கி தந்துருங்க சொல்லிட்டேன்.
தருவாவம்மா அலையாத.
ரெண்டு டோக்கன் வாங்கிட்டோம்னு வையி, நம்ம காலையில சாப்பாட்டையும் போய் முடிச்சுட்டு மறுபடியும் கோயில்ல வந்து ஒரு குளியல போட்டுட்டு மதிய சாப்பாட்டும் போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்ல. அதுக்குதான்.
இல்லை உனக்கு தான் சொன்னோம்ல அப்பயே, இட்லிக்குன்னா இட்லிக்கு மட்டும் தான் டோக்கன் போட்டிருப்பாங்க. காலையில் டிஃபனுக்கு மட்டும். உனக்கு லஞ்சுக்கெல்லாம் ஒன்றும் அங்கே டோக்கன் போடலை.
எல்லாம் அமைதியா இருங்களா. வந்த இடத்துல இன்னும் தாலியை கட்டிட்டு இன்னும் சாமியை பார்க்க கூட போகல, அதுக்குள்ள இவ்வளோ பண்ணி அலும்பு. சரி சரி கோவப்படாதீங்க லட்சு. பசிக்கும்ல, சாப்பிடக்கூடாதா?
டேய் பொண்ணு தேவதை கணக்கா இருக்குடா, கொஞ்சம் பாரேன். பார்த்தா நீயே அசந்து போயிருவ. அதுவும் பொண்ணு தாலி கட்டினதுக்கு அப்புறத்துல இருந்து உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருக்கு. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா, அடி வாங்கிட்டு போயிடாத என்கிட்ட. மாப்பிள்ள கொஞ்சம் பாரு அந்த பொண்ணை. டேய் நீ சும்மா இருக்க மாட்டியா? டேய் டேய் அதுக்காக கில்லாதடா, வலிக்குது.
அண்ணே உண்மையிலே அண்ணி சூப்பரா இருக்காங்க, நல்லா கியூட்டா அழகா இருக்காங்க.
எல்லாம் நீ வேற சும்மா இருலாம் வாயை வச்சுக்கிட்டு. அவன் இப்பதான் என்னைய கிள்ளுனான், உன்னையும் எதுவும் கிள்ளிட போறான். அந்த பக்கம் வா. மாப்பிள்ள. ஆ சொல்லுங்க மாமா. என் பொண்ணு ரொம்ப செல்லமா வளர்ந்த பிள்ளை, அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, அதெல்லாம் என் மாப்பிள்ள ரொம்ப பத்திரமா பாத்துக்கிடுவான் தங்கச்சி.
சரி மாப்பிள்ள அழகா இருக்கு பாரு பாருன்னு சொல்லும்போது பாக்கிய மாட்டேன்னுட்ட. இப்ப என்னடி அவரை வெறிக்க வெறிக்க இப்படி பாத்துக்கிட்டு இருக்க, ஓவரா சைட் அடிக்காத. அப்படியே மச்சான முழுங்கிருவ போல இருக்கு. ஏய் சுமி சும்மா இருடி. அம்மா கூட உங்ககிட்ட எவ்வளவு கெஞ்சிச்சு, மாப்பிள்ள மூஞ்ச கொஞ்சம் ஏழை எடுத்து பாரு, எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய உனக்கு பாத்திருக்கேன் பாருன்னு. நீ பாத்தியா? கொஞ்சம் கூட பார்க்க மாட்டேன்ட்ட. இப்ப பாரு அடிச்சு பாத்துக்கிட்டே இருக்க தாலி கட்டினதுல இருந்து. அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அப்புறம் சொல்றேன்.
ஆ சரி மாமா. சரிப்பா கொஞ்சம் பொறுங்க, கோயிலுக்குள்ள போய் சாமி பாக்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வரோம். ஆ சரி மாமா.
மூச்சுக்கு முந்நூறு தடவை மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு உங்க மாமனார் எவ்வளவு அழகா பேசிட்டு போறாரு. அவர்கிட்ட ஒழுங்கா பேசுறியால? செத்தவன் கையில வெத்தலை பாக்கு கொடுத்தவங்க அந்த மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க.
ஏங்க நல்ல காரியம் நடக்கிற இடத்துல எப்படி பேசிட்டு இருக்கீங்க?
பாருமா வேற மூஞ்சி இவன் எப்படி வச்சுக்கிட்டு இருக்கான்னு. இந்த மாதிரி நேரத்துல சிரிச்ச மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்காண்டாமா. போய் பொண்ணு பக்கத்துல அழகா நின்று போசு கொடுக்காண்டாமா. அவன் நிக்கிற சாடைய பேரு.
அண்ணே அண்ணி உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, போய் பக்கத்துல நில்லுங்க.
அவன் சொன்னா கேட்டுட்டு தான் மறு வேலை பார்ப்பான் பேரு. போ போய் பக்கத்துல நில்லு போட. ஏய் ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா போறீங்கடா. முத போ பொண்ணு பக்கத்துல போய் நில்லு. ஏதாவது பாக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க. போ போ போ, தள்ளிக்கிட்டே இருக்கணும் இவனை. ம் இப்பதான் அழகா இருக்கு. யாரும் அந்த பைத்தியக்கார சாமியாரு இங்க வந்து நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சாமியாரை கொஞ்சம் அப்படி போறோம்.
இந்த சாமியார் தானே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொன்னவர், இவர் எப்படி இங்க வந்தாரு?
சாமியாரே அவங்ககிட்ட போகாதீங்க, அவன் உங்களை விட பெரிய பைத்தியம். கடிச்சு கடிச்சு வச்சாலும் வச்சு போடுவான். அந்த பக்கம் தூரம் போயிருங்க.
எங்க வாயை வச்சுட்டு சும்மா இருங்கங்க, அந்த சாமியாரை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஏற்கனவே ஒரு பைத்தியத்தை வச்சு என்னால சமாளிக்க முடியல, இதுல இந்த சாமியார் வேற. சாமியார் கொஞ்சம் தூரம் போங்க. சொன்னா கேக்குறாரா வேறு. என் பொண்டாட்டி வேற பயப்படுறாளாம். கொஞ்சம் தூரம் போங்களேன்.
எப்ப தம்பி அந்த சாமியாரை எதுவும் திட்டாதப்பா, அவரு அவ்வளவு சீக்கிரத்துல யார்கிட்டயும் பேச மாட்டாரு.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்காராம்? எங்களை பார்த்தா என்ன அவருக்கு இழிச்ச வாய் மாதிரியா தெரியுது?
தம்பி நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா, அவர் இப்படி வந்து நிக்கிறாருன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
என்ன காரணம்? சாப்பாடு வேணுமா இருக்கும். சாப்பாடுக்கு காசு காசு கொடுத்து விடுங்க, போயிருவாரு. டேய் நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
தம்பி ரொம்ப அதிகமா பேசாதப்பா, அந்த சாமியாரை நான் அந்த கோயில நிறைய தடவை பார்த்திருக்கேன், யாருக்கிட்டையுமே பேசினதில்ல. நீ வேற கோவப்படுத்தி சாபகவம் எதுவும் வாங்கிறாத.
ஐயோ சாபம் விடுவாரா?
எங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருங்கங்க.
பேபிமா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. இனிமே நான் அவர்கிட்ட வாயே திறக்க மாட்டேன். எனக்கு இதுக்கு வம்பு. பைத்தியமே. ஐயோ சாரி சாரி மிஸ்டர் அழுக்கு தாத்தா, தயவு செய்து இந்த இடத்த காலி பண்றீங்களா? ஐயோ அப்படி சொன்னாலும் கோவப்பட்டு சாபம் போட்டுருவீங்களோ? மிஸ்டர் அழுக்கு சாமி இப்படி சிரிச்சுக்கிட்டு நிக்கிறத விட்டுட்டு இந்த இடத்த விட்டு கொஞ்சம் போறீங்களா? என் பொண்டாட்டி வேற உங்களை ஏதாவது சொன்னா திட்டுறா. தயவு செய்து இடத்த காலி பண்ணுங்க சாமி, அழுக்கு சாமி.
கோமகன் உன் ஓவியத்தில் மங்கையவள் மையெழுதி அன்று மையுருட்டில் உந்தன் உயிர்தனை காத்தாள், இன்று உன் ஓவியத்தில் மையெழுதி உங்கள் உறவின் தொடக்கத்தை விதைத்தாள். கற்புடை மகளிர் அஞ்சினத்திற்கும் சக்திண்டென்பதை பிறவிபல எடுத்து உணர்த்திட்டாள்.
என்ன இவரு வாய்க்குல இந்த மாதிரி உழஞ்சிட்டு இருக்காரு, என்னத்த பேசுறாருன்னு ஒன்னும் புரியலையே,
காதல் தோழியவளின் கற்புக்காக்க களம் சென்று துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட மாவீரன் நீ, அவளுக்காகவே மீண்டும் பிறவி கொண்டாய். உன் முகமறியாமல் கரம் பிடித்து மனைவியாகி உங்கள் காதல் உங்கள் பகை ஒழித்தே என் கோமகனுடன் கூடுவேன். இவை அனைத்தும் மூன்று சித்ரா பௌர்ணமி நாளுக்குள் நடக்கும். இதற்கு சாட்சி பிறை சூடியவன் என்று கண்முன் கண மூடும் கணத்தில் சபதம் உரைத்தாள். அவள் உரைத்த சபதத்தினாலோ யாரென அறியாமலே மனக்கோலம் கொண்டு அவள் கரம் பற்றினாய். அவள் உடைத்திட்ட இரண்டாம் இரண்டாம் சித்திரை பிறத்தலும் நாள் இன்று. எங்க அவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
ஒரு மண்ணும் புரியல. ப்ளீஸ் அழுக்கு சாமி, தயவு செய்து இந்த இடத்த காலி பண்ணுங்க. இந்த இடத்தையே கலவர பூமி ஆக்கிருவிய போல இருக்க.
என்ன இந்த சாமியார் இப்படி பேசிட்டு போறாரு? இவர் லேஸ்ல யார்கிட்டயும் பேச மாட்டாரே. நம்ம மயனுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம பையன் பக்கத்துல வந்து என்னென்னமோ பேசிட்டு போறாரே.
டேய், அவரு பேசுனதுல ஏதாவது ஒண்ணு உனக்கு புரிஞ்சுதாடா? எனக்கு ஒண்ணும் புரியல. அம்மா உனக்கு எதுவும் புரிஞ்சுது? ம்ம், உனக்கு எங்க புரிய போகுது, நீயே ஒரு தத்தி.
அது
சரிம்மா சரிம்மா, முறைக்காத, தெரியாம சொல்லிட்டேன். ஏய் மாப்பிள ஃப்ரீயா விட்றா, அது ஏதோ பைத்தியக்கார சாமியாரு ஏதோ பெணாத்திட்டு போறாரு, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. சரி வா போலாம். இல்ல சாமி பார்க்க போறதுக்கு டோக்கன் வாங்கிட்டு வரேன்னு போனவங்களே இன்னும் காணோம். எப்பா சந்தோஷ், எல்லாரும் வாங்க, டோக்கன்லாம் வாங்கியாச்சாம், சாமி பார்க்க போவோம். வாங்க வாங்க, சீக்கிரம் போய் சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட போவோம், பசிக்குது.
லட்சுமி வா, சாமி பார்க்க போவோம். அக்கா, நாங்க அந்த சாமியார்ட்ட குறி கேட்க போறோம், வாரியலா இல்லையா? ஏலா, அந்த சாமியார் பெருசா ஒண்ணும் பேச முடியாதா, யாருக்கும் எதுவும் சொல்லவும் முடியாரு. அவர் ஏதோ ஒண்ணு புலம்பிட்டு போறாரு, அது என்னன்னு தான் தெரியல. இப்ப நம்ம போய் அங்க போய் கேட்டுட்டுலாம் என்னன்னா சாபம் விட்டுருவாரு. வாங்க போய் சாமியை பார்த்துட்டு வருவோம். ஐயோ, சாபம் விட்டுருவாரா? ஆமா, உன்னையெல்லாம் பார்த்தா கண்டிப்பா குரங்கா மாத்தி விட்டுருவாரு. வந்துரு ஒழுங்கா. ஐயோ, அப்ப வேண்டாம், வாங்க நம்ம சாமியை பார்க்க போவோம்.